ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தார், ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தான், ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தது, ஏனையோர் புது புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். நமக்கு வந்து இங்கே ஏனையோருங்கிறது பன்மையை குறிக்கிறனால பிழைத்தனர் தான் வரும், கரெக்டு. மற்றதெல்லாம் ஒருமைக்கு தான் வரும். அந்த க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது வந்து நியூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நல்லா பார்த்துக்கிறோங்க. அடுத்த கொஸ்டின், சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. வன்மை, மேதை, புரை, மெய். நமக்கு வன்மைனா என்னன்னு தெரியும். இங்கிட்டு வந்து உடல், அறிவு நுட்பம், ஈகை, குற்றம் இருக்குது. இது எல்லாமே புக்கில் உள்ளதுதான். பார்ப்போம். வன்மைனா ஈகை, மேதைனா அறிவு நுட்பம், புரைனா குற்றம், மெய்னா உடல். இந்த வன்மைங்கிறது ஈகை, கொடையெல்லாம் குறிக்கும். கொடைங்கிற பொருளுக்கும் என்ன, கொடைனாலே உதவிதானே வரும். இது வந்து மூணு சுழி இன்னு. இதுவே ரெண்டு சுழி இன்னு வன்மை வருது அப்படின்னா அது வந்து வலிமையை குறிக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு சுழி இன்னு வன்மைனா வலிமை. ஓகே, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக தான். முகில், காலன், மெத்த, சேகரம். இந்த சைடு மிகவும், கூட்டம், மேகம், யமன். ஓகே, பொருத்தலாமா? இதுவும் ஸ்கூல் புக்கில் நியூ புக்கில் உள்ளதான். முகில்னா நமக்கு நல்லா தெரியும். முகில்னா என்னது? மேகம். காலன்னா யமன், மெத்தனா மிகவும், சேகரம்னா கூட்டம். அவ்வளோதான். முகில்னா மேகம், காலன்னா யமன், மெத்தனா மிகவும், சேகரம்னா கூட்டம். இதில் இந்த கட்டபொம்மன் பாடத்தில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா பார்த்துக்கிறோங்க. அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக. பொலம், கல், மல்லல், செரு, மலை, வயல், அழகு, வளம். ஸோ பொருத்துவோமா? பொலம்னா அழகு குறிக்கும். பொலம்னா அழகு. அதே மாதிரி பொலிவுனாலும் அழகு வரும். ஏற்கனவே பார்த்தோம். பொலிவுனாலும் பொலியே நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ அழகு வரும் பொலிவுக்கு. அதே மாதிரி பொலம்னாலும் அழகு. கல்ங்கிற தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு குறிப்போம். செருனா என்னது? லாஸ்ட் ஆப்ஷன் வயல். செருனா வயல். அதுக்கப்புறம் மல்லல்னா வளம். அப்புறம் கல்னா மலை. கல்னா வந்து மலையில் தானே கல்லெல்லாம் கிடக்கும். ஸோ கல்னா மலை, பொலம்னா பொலிவு, ஸோ அழகு, செருனா வயல், மல்லல்னா வளம். இதுவே அல்லல்னு ஒன்று வரும். அல்லல், இது மல்லலா, இது அல்லல்னா சேறு அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக தான். இங்கே என்னென்ன இருக்குது? ஈரம், நாணம், முழவு, செஞ்சொல். இந்த சைடு வெட்கம், திருந்திய சொல், இரக்கம், இசைக்கருவி. இப்போ ஈரம்னா என்ன சொல்லுவோம்? ஈரம்னா இரக்கம். உன் மனசில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா அப்படின்னா உன் மனசில் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையான்னு சொல்லுவாங்களா, அதான் ஈரம்னா இரக்கம். அடுத்து நாணம்னா, நாணம்னா தெரியும் நம்ம வெக்கப்படுறது. ஸோ நாணம்னா வெக்கம். முழவுங்கிறது ஒரு இசைக்கருவி. செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். செம்மொழின்னு சொல்லுவோம்ல, திருந்திய செம்மொழியாக நம் தாய்மொழி மாதிரி. செஞ்சொல்ங்கிறது திருந்திய சொல். முழவுங்கிறது தச்ச முழவு, இது மாதிரிலாம் ஒரு இசைக்கருவி குறிக்குது. அதனால் முழவுங்கிறது ஒரு இசைக்கருவி. அடுத்து பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. அந்த ஒரு ஓர் வந்துட்டாலே ஒன்றுமே இல்லை. இரு புள்ளி வச்ச எழுத்து வந்து அது பக்கத்தில் உயிரெழுத்து மட்டும்தான் வரணும். ஓகேவா? மற்ற ரூ வந்துச்சுன்னா மற்ற எழுத்துக்கள் வரலாம். அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனை பார்ப்போம். ஒரு இரவும், நம்ம ஈ வருது இங்கே உயிரெழுத்து, அப்போ இங்கே இல் புள்ளி வச்ச எழுத்து அதாவது இரு தான் வரணும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் ராங்கு. ரெண்டு ஓர் இரவும் கரெக்டாக புள்ளி வச்ச எழுத்து வந்திருக்குது, பக்கத்தில் உயிரெழுத்து கரெக்டாக. ஆனால் அடுத்ததில் பார்த்தோம்னா ஓர் பகல் வருது, புள்ளி வச்ச எழுத்து வந்தால் பக்கத்தில் உயிரெழுத்து வராது, இங்கே பா வந்திருக்கு, அதனால் இந்த ஆப்ஷனும் தப்பு. மூணாவது ஆப்ஷன் ஒரு இரவு, நமக்கு ஓர் இரவு தான் கரெக்டாக, அதனால் இந்த ஆப்ஷனும் தப்பு. அப்போ லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சரு. பார்த்துருவோம். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், அவ்வளோதான். அடுத்து மறுபடியும் பிழை திருத்துதல் ஒரு ஓர் தான். ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். ஒரு அழகிய, நமக்கு வந்து ஓர் அழகிய தான் வரணும். ஸோ தப்பு. அடுத்து ஓர் அழகிய கரெக்டாக இருக்குது. சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, நமக்கு வந்து ஒரு குளம், ஏன்னா இங்கே உயிரெழுத்து வரல, அப்புறம் ரூ தான் வரணும். ஸோ அது கரெக்டு. மற்ற ஆப்ஷனையும் பார்ப்போம். ஓர் அழகிய ஓர் குளம் தப்பு, ஒரு அழகிய ஸோ தப்பு. அடுத்த கொஸ்டின் வந்து பிழை திருத்துதல் சொல்லியிருக்கிறாங்க. சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு உலகம், அதாவது இந்த ஒரு ஓர் தான் திருப்பி கொடுத்துக்கிறாங்க. ஒரு உலகம், நமக்கு இங்கே உயிரெழுத்து வருது, அப்போ என்ன ஒரு புள்ளி வச்ச எழுத்து, அப்போனா இரு வரணும். ஸோ இது தப்பு. அடுத்த கொஸ்டின் ஓர் நண்பன், நமக்கு புள்ளி வச்ச எழுத்து இருந்தால் இங்கே உயிரெழுத்து வரணும், அப்போ இதுவும் தப்பு. இங்கே ஓர் உயிர், புள்ளி வச்ச எழுத்து வந்திருக்கு, உயிரெழுத்து வந்திருக்கு, ஸோ கரெக்டு. லாஸ்ட்டில் ஒரு உயிர், ஓர் உயிர் தான் நமக்கு வரணும், ஸோ தப்பு. அடுத்த கொஸ்டின் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பொருள் என்னும் சொல்லுக்கு அழகு அணி. பொருள் என்னும் சொல்லுக்கு அழகு அணி கொடுத்தாதான் வார்த்தை வந்து மாறி மாறி இருக்குது. சரியான தொடர்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம அணி என்னும் சொல்லுக்கு தான் அழகு பொருள் அது மாதிரி வரணும். ஸோ இது வந்து தப்பு. செகண்டு பொருள் அணி என்னும் சொல்லுக்கு அழகு தப்பு. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள் கரெக்டு. அழகு என்பது பொருள் அணி என்னும் சொல்லுக்கு ஸோ ராங். அடுத்த கொஸ்டின் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. மறுபடியும் அதே மாதிரி தான் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறாங்க, நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் விருந்தோம்பல் முதன்மையானது தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில். நமக்கு ஃபுல் ஸ்டாப்பே வரல, ஸோ தப்பு, ராங் மாற்றி வருது. முதன்மையானது விருந்தோம்பல் தமிழர்களின் பண்பாட்டு கூறுகள், இதுவும் தப்பு. விருந்தோம்பல் பண்பாட்டு கூறுகளில் தமிழர்களின் முதன்மையான தப்பு. தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். இதெல்லாம் அந்த உரைநடை பாடத்தில் உள்ளது தான். ஸோ நல்லா ரீடிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும் எல்லாருக்கும்.
அடுத்த கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுவும் அதே மாதிரி தான். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். இது வந்து ஒரு குறள் தான், திருக்குறள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். இப்போ திருக்குறளில் வந்து மாறி மாறி வச்சு நிறைய இது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஸ்டின்ஸு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நாலு லைனை கொடுத்து அடுத்த மூணு வரி வந்து என்ன வரும்னு கேட்குறாங்க. இல்லைன்னா ரெண்டாவது மூ மூணு வரியை கொடுத்து ஃபஸ்ட் லைனில் என்ன வரும்னு திருக்குறள் கேட்குறாங்க. ஸோ திருக்குறள் வந்து நல்லா படிச்சுக்கிட்டே இருங்க, நல்லா பொறுமையாக குறளை வந்து நல்லா ரீட் பண்ணியே பார்த்துக்குருங்க. ஓகே, இது வந்து குறள். இந்த குறளுக்கு என்ன பொருள்னா, இந்த செயலை வந்து இவனால் செய்ய முடியும் அப்படின்னு ஒருத்தனை நம்ம தெரியுதுன்னா அந்த செவ செயலை வந்து அவன்கிட்ட கொடுத்து செய்ய சொல்லணும், அதான் சொல்கிறாங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். அடுத்தது எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறாங்க, நல்லா குழப்புவாங்க. இந்த பாருங்க, இதனால் இவன் முடிக்கும் இதனை என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். அப்போ அவன்கண் வந்தனால இது தப்பு, மற்ற எல்லா ஆப்ஷனுமே தப்பு. இங்கே படித்து பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன், இது பழம் அல்ல இவை பழங்கள் அன்று. அதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறணும், அவ்வளோதான். இது பழம் அல்ல இவை பழங்கள் அன்று. நமக்கு வந்து ஒன்று தெரியணும், அல்ல அன்று, அல்ல அன்று. இதில் அன்றுக்கு என்ன வரும் அல்லக்கு என்ன வரும்னு தெரியணும். அன்றுங்கிறது ஒருமைக்கு வரும், அன்றுங்கிறது ஒருமை, அல்லங்கிறது பன்மை. அதாவது இது பழம் அன்று இவை பழங்கள் அல்ல. அப்போ அல்லன்னு வந்தால் பன்மை, அன்றுனா ஒருமை. இப்போ இதை வச்சு பார்ப்போமா? ஃபஸ்ட் ஆப்ஷனை பாருங்கள், இது பழம் அல்ல. பழம்ங்கிறது ஒரே ஒரு பழத்தை தான் குறிக்குது, ஒருமை. அப்போ இங்கே என்ன வரும்? அன்று தான் வரணும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பு. அடுத்த ஆப்ஷன், இது பழம் அன்று. ஓகே, ஒரு பழம் அன்று கரெக்டு. இவைகள் பழங்கள் அல்ல, பன்மை. பழங்கள்ங்கிறது பன்மை, ஸோ அல்ல. அப்போ செகண்ட் ஆப்ஷனு கரெக்டு. மூணாவது ஆப்ஷன் தான், இது பழம் அன்று, பழம் அன்று, இது கரெக்டு. ஆனால் செகண்ட் வந்து இவை பழங்கள் இல்லை அப்படின்னு வரக்கூடாது, அது பேச்சு வழக்கு மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஸோ அல்ல தான் நமக்கு வரணும். லாஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துக்கிறாங்க? இது பழம் இல்லை இவை பழங்கள் அன்று. ஸோ ராங்கு. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்து எழுதுக. குளவி குளவி. இதில் வந்து குளவினா குழந்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்புறம் இதில் வந்து எந்த இதுக்கு குழந்தை வரும்னா இந்த குளவிக்கு தான் குழந்தை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா சில நேரம் குழப்பிடலாம். இதில் இதுலேயும் பாருங்கள் சிறப்புலா வருது, இதுலேயும் வந்து சிறப்புலா வருது. ஸோ சிறப்புலா வர்ற குளவி தான் குழந்தையை குறிக்குது. இங்கே குளவிங்கிறது ஒரு வகை பூச்சி, அதாவது அந்த தேனியை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். குளவிங்கிறது ஒரு வகை பூச்சின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதில் வேறு ஆப்ஷன்லேருந்து ஏதாவது பார்த்தோம்னா வாழை மரம், இது வந்து மரம் வகை, இது மீன் வகை, அவ்வளோதான்.
பறவை கடல், இந்த கடல் அதே மாதிரி இந்த பறவைனாலும் கடல் தான், ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இந்த பறவைங்கிறதுக்கு கடல் தான் வரும். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நல்கினால், நல்கினால்னா என்னது? கொடுக்கிறது. அப்போ வாங்கினால், வாங்கலை கொடுக்கிறது, ஸோ தப்பு. அடுத்த பி வந்து கொடுத்தால் கரெக்டு. சி வந்து எடுத்தால் வராது. நாலு உடைத்தால் வராது. அடுத்த கொஸ்டின், பின்வரும் மரபு தொடரை ச இணையான பொருளோடு பொருத்துக. மரபு தொடர் கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு என்ன பொருள் வரும்னு கேட்குறாங்க. கண்ணை மூடிக்கொண்டு, ஆப்ஷன் ஏ பாருங்க, தேடி செல்லாமல். ஆப்ஷன் பி பார்த்து கொள்ளாதிருத்தல். ஆப்ஷன் சி வழி அனுப்புதல். ஆப்ஷன் டி ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிக்கொண்டா கண்ணை மூடிக்கிட்டு எதையுமே ஆராய்ச்சி பார்க்காம கண்மூடித்தனமாக செய்கிறது. ஸோ ஆன்சர் வந்து ஆராய்ந்து பாராமல். அடுத்த கொஸ்டின், கலைச்சொல்லை பொறுத்துக, ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. மித்து, ஏஸ்தட்டிக்ஸ், டெர்மினாலஜி, ஆர்டிஃபேக்ட்ஸ். இங்கிலீஷில் எதுவும் தப்பாக படிச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, இங்கிட்டு வந்து அழகியல், கலைப்பட கலைப்படைப்புகள், தொன்மம், கலைச்சொல் பொருத்திடுவோமா? மித்துனா ஸ்கூல் புக்லேயே இருக்குது தொன்மம். ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். கலைச்சொல் தான் நம்ம பொறுத்துக்க, அந்த கலைச்சொல்லுக்கே இங்கிலீஷில் வந்து டெர்மினாலஜின்னு சொல்கிறாங்க. ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள். ஏதாவது ஷார்ட்கட் மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்த கொஸ்டின், கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை கண்டறிக. எது கரெக்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ரினைசன்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து மறுமலர்ச்சி தான் ஆன்சரு. அழகியல் இப்போ தான் பார்த்தோம், நமக்கு என்ன வருது? ஏஸ்தட்டிக்ஸ் வருது. தொன்மத்துக்கு என்ன வரும்? மித்து. மித்து. ஓகே, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், கலைச்சொற்களை அறிதல். தவறான இணையை கண்டறிக. எது தப்புன்னு சொல்லிக்கிறாங்க. மிஸ்ஸைல் அப்படின்னா ஏவுகணை. நம்ம நிறைய வாட்டி பார்த்தோம். நான் கூட என்ன சொன்னேன், ஏவுகணை வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். சலைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம் கரெக்டு. கம்பைனேஷன் அப்படின்னா புணர்ச்சி கரெக்டு. சிக்கன் சோப்னா காய்கறி வடிச்சார். காய்கறி எங்கே இருக்குது? சிக்கனுங்கிறது. இது வச்சு அது நான்வெஜ், அதனால இது வந்து தப்பு. அப்போ காய்கறி வடிச்சாருக்கு என்னென்னா வெஜிடபிள் சூப். சரியா? Vegetable soup, sorry vegetable soup. Okay, அடுத்து கூற்று காரணம் சரியாக தவறாக சொல்லிக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு வரலை, ஆனால் வந்து நமக்கு அந்த சரியான தொடரை மாற்றி அமைக்கிறது அதில் கேட்கலாம். அதனால் எல்லா கொஸ்டினுமே தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிறது தான் நல்லது. கூற்று வந்து செப்பலோசை வெண்பாவிற்குரியது. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. காரணம், இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. இரண்டுமே சரி.
செப்பலோசைனா இருவர் உரையாடுவது. நான் எப்படி ஆச்சுக்கோன்னா, செப்பல் போட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக செப்பல் போட்டு தான் பேசுவாங்க. அதனால் செப்பலோசைக்கு வந்து இருவர் உரையாடுவது அப்படி தான் பொருள். அதே மாதிரி வெண்பாங்கிறது ஒரு பொண்ணு தானே, ஸோ அந்த பொண்ணு வந்து செப்பல் போட்டிருப்பா, அதான் வெண்பாவிற்குரியது செப்பலோசை. ஆசிரியப்பானா அகவலோசை, வஞ்சிப்பா. அதுக்கப்புறம் ஒன்று வந்து களிப்பா. களிப்பானா துள்ளலோசை, வஞ்சிப்பானா தூங்கலோசை வரும். அதுக்கு அதே மாதிரி திருக்குறள், நாலடியார் இந்த ரெண்டு அறநூலுமே வெண்பாவால் தான் அமைஞ்சிருக்குது. அடுத்த கொஸ்டின் மணி கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று என்னன்னா, ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். கரெக்டு. மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி மேகம் என்று பொருள் தரும் சொல்லியிருக்கிறா. இது வந்து காரணம் தப்பு. ஒரு எழுத்து மட்டும் தனியாக நின்று ஒரு பொருளை தருதாங்க தருதுன்னு சொல் தர்ற எழுத்து வந்து ஓரெழுத்து மொழி. இது கரெக்டு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் தமிழில் இருக்குது. செகண்ட் ஆப்ஷன் ஏன் தப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மேகம்னு சொல்லிக்கிறாங்க பொருள் தப்பு. நமக்கு மீக்கு வந்து வானம் வரும், வான். மேகத்துக்கு அப்போ என்ன வரும்னா பே. பேங்கிற ஓரெழுத்து வந்து மேகங்கிற பொருளை தரும். மீனா வான் வரும். அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறாதான் கொடுத்துக்கிறாங்க. கூற்று, சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பகுபத உறுப்புகள் ஐந்து வகைப்படும் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து கூற்று சரி, ஆனால் காரணங்கிறது தப்பு. ஏன் தப்பு அப்படின்னா, பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். ஓகேவா? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். மொத்தம் ஆறு எழுத்து வருதா? அதனால காரணம் வந்து தப்பு. லாஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சுடு, சூடு. சுடுனா சுடுறது, சுடுதல். ஓகேவா? சுடுதலை குறிக்குது. சூடுனா இந்த சூடு பட்டுருச்சு, எனக்கு நெருப்பு அந்த இது சூடு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதனால் அது தீக்காயத்தை குறிக்குதான். அவ்வளோதான். மற்றது வந்து மெயினாக உடல், இந்த மெயினாக இதுவும் உண்மையை தான் குறிக்கும். நன்மை தீமை எதிர்ச்சொல்லாக கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் ஆப்ஷன். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் எழுபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு. இன்னும் இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்தோம்னா செகண்ட் கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் நம்ம முடிக்க போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks.